வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ஒரு ப்ரீவியஸ் இயர் மேக்ஸ் கொஸ்டின் பார்த்துக்கலாம். ஒரு நாணயமானது இரண்டு முறை சுண்டப்படுகிறது, குறைந்தது ஒரு தலை கிடைக்க நிகழ்தகவினை காண்க. ஒரு நாணயம் தான், ஆனால் அதை ரெண்டு தடவை நம்ம சுண்டுறோம், ஓகேங்களா? அப்படி சுண்டும் பொழுது முதல் முறை நமக்கு முதல் தடவை சுண்டும் போது ஹெட்டு கிடைக்கலாம், இரண்டாவது முறையும் ஹெட்டு கிடைக்கலாம். இது ஒரு சான்ஸ், இப்படி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து முதல் தடவை சுண்டும் பொழுது ஹெட்டு விழுகலாம், இரண்டாவது தடவை சுண்டும் பொழுது நமக்கு டெய்ல் விழுகலாம். இது ஒரு சான்ஸ். அடுத்து முதல் டெய்ல் விழுகலாம், இரண்டாவது ஹெட் விழுகலாம், அடுத்து ரெண்டுமே டெய்லாகவே விழுகலாம். முதல் முறையும் சுண்டும் பொழுது ஹெட் டெய்ல் ஆகும், இரண்டாவது முறை சுண்டும் பொழுதும் டெய்ல் ஆகும். அப்போ மொத்தம் டோட்டல் நம்பர் ஆஃப் சான்சஸ் அப்படிங்கிறது நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா நான்கு கிடைச்சிருக்கு. அதாவது probability of event is equal to number of favourable chances divided by total number of chances. இங்க என் ஆஃப் எஸ் அப்படிங்கிறது நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? என் ஆஃப் எஸ் அப்படிங்கிறது ஃபோர் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்கு. அதாவது நமக்கு சொல்லுவோம்ல, இப்ப ஒரு நாணயம் அப்படிங்கிறத சொல்றோம் அப்படின்னா நமக்கு ஹெட் கிடைக்கலாம், இல்ல டெய்ல் கிடைக்கலாம். மொத்தமா டோட்டலா ரெண்டு சான்சஸ் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். டோட்டலா நமக்கு ரெண்டு சான்சஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்ப டூ பவர் என் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்முலா போடுவோம், ஓகேங்களா? அதாவது இரண்டு நாணயம் சொன்னாங்க அப்படின்னா டூ பவர் டூன்னு போடுவோம். மூன்று நாணயங்கள் சொன்னாங்க அப்படின்னா டூ பவர் த்ரீ அப்படின்னு சொல்லி போடுவோம். அதே போலதான் ஒரு நாணயத்தை இரண்டு முறை சொன்னாங்க அப்படின்னா டூ பவர் டூன்னு போடணும். ஒரு நாணயத்தை மூன்று முறை சொன்னாங்க அப்படின்னா டூ பவர் த்ரீ போடணும். மூன்று நாணயம்னாலும் ஒண்ணுதான், மூன்று முறை ஒரே நாணயத்தை சொன்னாலும் ஒண்ணுதான், ஓகேங்களா? அப்ப இங்க பொறுத்தவரை two power two total number of chances அப்படிங்கிறது நமக்கு நாலு கிடைக்குது. குறைந்தது ஒரு தலை, குறைந்தது ஒரு தலை அப்படின்னா அட்லீஸ்ட், அதாவது இதை நம்ம குரூப் ஃபோர் குவாலிஃபிகேஷன் வச்சுக்கோங்க. என்னது மினிமம் குவாலிஃபிகேஷன் என்ன? டென்த்து. அப்ப டென்த்து முடிச்சவங்க எழுதலாம், டென்த்து முடிச்சவங்க எழுதலாம், டுவெல்த்து முடிச்சவங்க எழுதலாம், டிகிரி முடிச்சவங்க எழுதலாம். அப்ப டென்த்துக்கு கீழே இருக்கவங்க எழுதக்கூடாது. அது போலதான் இங்க அட்லீஸ்ட் குறைந்தது ஒரு தலை, ஒரு தலை இருக்கிறத எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஒரு தலைக்கு மேல இருக்கிறதையும் எடுத்துக்கலாம். ஆனா தலையே இல்லாத எடுத்துக்கலாம். டென்த்து படிக்காதவங்க இருக்க முடியாது, எழுத முடியாது. டென்த்து படிச்சவங்க எழுதலாம், டென்த்துக்கு மேல படிச்சவங்க எழுதலாம், ஓகேங்களா? அப்ப ஒன்னு ரெண்டு மூணு டோட்டல் நம்பர் ஆஃப் சான்சஸ் நாலு. நம்ம நமக்கு ஃபேவரா மூணு சான்சஸ் இருக்கு. அப்ப த்ரீ பை ஃபோர் அப்படிங்கிறது ஆன்சர். ஆப்ஷன் சி தான் இதுக்கு சரியான ஆன்சர். த்ரீ பை ஃபோர் அப்படிங்கிறது இந்த கொஸ்டினுக்கு சரியான ஆன்சர். இப்போ குறைந்தது அப்படின்னு சொல்லி கேட்டதுனால, அட்லீஸ்ட் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால நம்ம குவாலிஃபிகேஷன் டென்த் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு த்ரீ பை ஃபோர் அப்படின்னு சொல்லி ஆன்சர் நமக்கு கண்டுபிடிச்சோம் இந்த கொஸ்டினுக்கு. இப்போ ஒருவேளை அதிகபட்சம் ஒரு தலை அப்படின்னு சொல்லி கேட்டதாங்க, அதிகபட்சம் அப்படிங்கிறது மேக்சிமம், ஓகேங்களா? மேக்சிமம் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம டிஎன்பிஎஸ்சில இந்த கேட் ஓப்பனிங் டைம் ஒன்பது ஒன்பதரைக்குள்ள வரணும், கேட் க்ளோசிங் டைம். அப்போ ஒன்பதரைக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து எடுத்துக்குவாங்க, ஓகேங்களா? ஒன்பதரைக்குள்ள எட்டு மணிக்கு வந்தாலும் உள்ள அனுப்பி அலோவ் பண்ணிடுவாங்க, ஏழு மணிக்கு வந்தாலும் அலோவ் பண்ணிடுவாங்க. அதுக்கு அதிகமா ஒன்பதரைக்கு மேல வந்தா தான் அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்ப அதிகபட்சம் ஒரு தலைன்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா ஒரு தலையை நம்ம எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஒரு தலையை எடுத்துக்கலாம், தலையே இல்லாததையும் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஒரு தலையை எடுத்துக்கலாம், தலையே இல்லாததையும் நம்ம எடுத்துக்கலாம். நன்றி.